நாங்கள் தொடர்ச்சியாக முதலமைச்சரை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஓராண்டுகளுக்கு முன்பாக கோட்டை முற்றுகை என்ற போராட்டத்தை jactogeo முன்னெடுத்த போது உடனடியாக தங்கம் மாண்பு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஏவா வேலு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோரை அழைத்து ஒரு அமைச்சர்களை குழுவாக அம நியமித்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நாங்கள் ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவதாக ஒரு வாக்குறுதியுடன் தொடர்ச்சியாக நாங்கள் முதல்வரை சந்தித்து கொண்டு வந்திருக்கிறோம். நம்பிக்கை ஊட்டும் வகையில் பல முறை பேசியிருக்கிறார். jactogeo சார்பாக வாழ்வாதார கோரிக்கை மாநாடு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவார் என்ற மாநாட்டை நடத்தினோம். அதில் கூட மறக்கலை, மறுக்கலை, மறைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் கூட அதில் பத்திரிகை செயல் கூட மறைக்கலை என்று சொன்னது இந்த அலுவலர் குழுவை தான் மனசில் வச்சுக்கிட்டு நான் மறைக்க மறைக்கலைன்னு சொல்லி இப்போ அதை வெளிப்படுத்தி இருக்கிறாரோ என்பது இன்னும் இவருக்கு கடைசியாக ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏன்னா வாக்குறுதி என்ன, கொடுத்த வாக்குறுதியை அனைத்தையுமே முதல் ஆண்டிலேயே நிறைவேற்ற முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா.
ஆனால் நம்பிக்கை என்பது இவர் மேல் இருந்தது, இப்போதும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கடைசியாக ஒரு வாய்ப்பு, இவர்கள் கொள்கை முடிவை எடுக்க வேண்டும், ச அரசியல் ரீதியான ஒரு முடிவை எடுக்கணும். அதிகாரிகள் மட்டத்தை தவிர்த்து விட்டு அரசியல் ரீதியாக அடுத்த தேர்தலுக்கு இவர்களை நோக்கி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் சென்ற தேர்தலில் ஏன் போனாங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த ஒரு குழு அமைச்சாங்க. அந்த அறிக்கையை நம்ம நாங்கள் போராடி தான் வாங்கினோம். அதோடு மட்டுமில்லாமல் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியில் எந்த இடத்திலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தலை.
ஒரு குழு.
அதனால் என்ன அர்த்தம்? உங்களுடைய தே வாக்குகள் எங்களுக்கு தேவையே இல்லை, நீங்கள் எல்லாமே நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எங்களை மு முற்றிலுமாக புறக்கணித்த ஒரு சூழ்நிலையை பார்த்தோம். அதனால் அவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்கட்சியை விட ஆளுங்கட்சிக்கு தான் நிர்பந்தம் அதிகம். அந்த அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத போது முடிந்த வரைக்கும் நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் நான் நிறைவேற்றாமல் யார் நிறைவேற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு பேசினார். இதனால் நாங்கள் சிறிய அப்பப்போ சிறிய சிறிய போராட்டங்களை மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்காமல் இருந்தோம் என்பது உண்மைதான். இப்போ இனிமேலும் எங்களை வஞ்சிப்பதை அனுமதிக்க மாட்டோம். ஆனால் தான் இப்போதைக்கு களத்தில் இறங்கினோம். ஜாக்டோஜியும் களத்தில் இறங்கியிருக்கு. வ வர இருபத்தி ஐந்தாம் தேதி மா எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் மறியல் போராட்டம் என்பது நடைபெறுகிறது. எனவே தேர்தல் வாக்குறுதியை, பழைய ஓய்வு திட்டத்தை இன்னும் வஞ்சிக்காமல் நடைமுறைப்படுத்த வேண்டும் தான் எங்கள் கோரிக்கை.